கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆதலால் இரக்கத்தை பெறவும் ஏற்ற நேரத்திலே சகாயம் செய்யும் கிருபை அடையவும் நாம் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே புறப்பட்டு போக கடவோம் என்று வாசிக்கிறோம். காரணம், நமக்காக எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு நமக்காக பிதாவிடத்திலே பரிந்து பேசுகிற ஒரு பிரதான ஆசாரியர் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அன்றைக்கு அடிமையானவளையும் அவனுடைய பிள்ளையும் புறம்பே தள்ளும் என்று இஸ்மவேலையும் அவருடைய தாயாரிய ஆகாரு ஆகாரையும் குறித்து சொல்லப்பட்ட போது சாராள் ஆபிரகாமை நோக்கி அடிமையானவளையும் அவன் பிள்ளையையும் வெளியே தள்ளு என்று சொல்லும்போது சாராளுக்கு அவள் அடிமை அடிமை என்றும் அவள் அடிமையானவள் என்றும் அவளுடைய பிள்ளை அடிமையின் பிள்ளை என்றும் தெரிந்தாலும் ஆபிரகாமுக்கோ தன்னுடைய குமாரனை குறித்து சொல்லப்பட்டது என்று வாசிக்கிறோம். தன்னுடைய குமாரனை குறித்து சொல்லப்பட்டது அவனுக்கு விசனமாக இருந்தது. இன்றைக்கும் நாம் அடிமையானவளும் அடிமையின் பிள்ளைகளுமாய் மாம்சத்திலே பாவத்திலே கர்ப்பம் தரித்து பிறந்து அடிமையானவர்களாயிருந்தாலும் சத்தியத்தை அறிந்தும் எத்தனையோ விதங்களில் இன்றும் நாம் அடிமைத்தனங்களிலே சிக்குண்டு கிடந்தாலும் அன்றைக்கு இஸ்மவேலை குறித்து சொல்லப்பட்டது ஆபிரகாமுக்கு மிகுந்த வருத்தத்தை உண்டாக்கின பொழுது ஆபிரகாம், கர்த்தாவே, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைத்திருப்பானாக என்று இஸ்மவேலுக்காக வேண்டுதல் செய்தான். அவனுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. இன்றும் இஸ்மவேலின் வம்சத்திலிருந்து அநேகர் கர்த்தராகிய இயேசுவை தம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறதை காண்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும் அவருடைய அவருக்கு புத்திர சுவிகாரர் ஆகும்படியாக அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான ஆவியை கொடுத்தார். அவருக்கு புத்திரராகக்கூடிய அதிகாரம் கொடுத்தார். அடிமையானவர்களாக இருந்த நம்மை அவர் சொந்த புத்திரர்களாய் மாற்றியிருக்கிறார். இஸ்மவேல் ஆபிரகாமுக்கு அவனுடைய சொந்த குமாரனாக இருந்தது போல நம்முடைய பிதாவுக்கும் நம்முடைய ஆண்டவருக்கும் நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம், சகோதரர்களாக இருக்கிறோம். எனவே இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைத்திருப்பானாக என்று ஆபிரகாம் விண்ணப்பம் பண்ணது போல இயேசு இன்றைக்கும் நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறபடியினால் நாம் தைரியத்தோடு கிருபையை அடைவோம். ஏற்ற காலத்திலே சகாயம் செய்யும் கிருபையை பெற்றுக்கொள்ளவும் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே பிரவேசிக்க கடவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.